கண் திருஷ்டி அப்படின்னா என்ன? கண் திருஷ்டி போக்குவதற்குண்டான வழிமுறைகள் அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
அனைவருக்கும் அன்பரசியின் அன்பான வணக்கங்கள். கண் திருஷ்டி எந்த ஒரு மனிதனுக்கும் ஏற்படுவது இயற்கை. சிலரது பார்வையால ஏற்படும் பாதிப்பு தான் கண் திருஷ்டின்னு சொல்றோம். நமக்கோ அல்லது நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பல நிகழ்ச்சிகள் மூலம் நம்ம கண்டுபிடிக்கலாம். சில அறிகுறிகள் மூலமும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கண் திருஷ்டி இருக்கவங்க தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். எதை தொடங்கினாலும் தடை ஏற்படும். ஒரு பிரச்சனை தீர்வதற்குள் அடுத்த பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உடல் சோர்வு, இல்லாத ஒன்றை இருப்பதா நினைச்சு கற்பனை பண்ணி பயப்படுறது, கணவன் மனைவிக்கிடையே காரணமில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களோட பகை, சுப நிகழ்ச்சிகள்ல தடை, ஒருவர் மாறி ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படுவது, சாப்பிட பிடிக்காம போறது, எல்லார்கிட்டையும் எரிஞ்செரிஞ்சு விழுந்து பேசுறது, கெட்ட கனவு, தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றுவது, இது எல்லாம் தான் கண்டிஷ்டி உண்டானதற்கான அறிகுறிகள். கண்டிஷ்டி எதனால உண்டாகுதுன்னு இப்ப பார்த்துட்டோம். கண்டிஷ்டில இருந்து வெளிவரதுக்கு உண்டான வழிகளை பார்ப்போம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உணர்ந்து தான் அவங்க சொல்லி இருக்காங்க. பிறந்த குழந்தை முதல் பார்ப்போம். குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் வரை திருஷ்டி கழிப்பது ரொம்ப அவசியமா கருதப்படுது. மூன்று மாதம் வரைக்கும் குழந்தைகளுக்கு எப்படி திருஷ்டி கழிப்போம்? திரி சுத்தி போடுறது. அந்த திரி சுத்தி போடும் பொழுது, தண்ணீர்ல போடும் பொழுது அந்த சத்தத்தின் வழியா நம்மளோட திருஷ்டிகள் எல்லாம் கழிஞ்சிறதா ஐதீகம். அந்த தண்ணியை போய் நம்ம வாசல்ல கொட்டிடுறோம். கற்பூரம் சுற்றி திருஷ்டி கழிக்கிறோம். கற்பூரம் எப்படி கரைந்து ஒன்றுமில்லாத ஆகுதோ அதே மாதிரி திருஷ்டி இல்லாம போய் குழந்தைகள் நலமோடு வாழ்றதுக்கு இது வழிவகை செய்யுது. ஆறு மாதத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கன்னத்துல திருஷ்டி பொட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா குழந்தைங்க அப்போதிலிருந்து தான் தவழ்றாங்க, நடக்கிறாங்க, ஓடியாட ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைகள் இவ்வளவு நல்லா சுறுசுறுப்பா இருக்காங்களே அப்படின்னு பாக்குறவங்க கண்ணு படும். அதை போக்குறதுக்கு தான் திருஷ்டி பொட்டு வைக்கிறோம். இது குழந்தைகளை நோய் நொடியிலிருந்து காக்க உதவுது. நமது இல்லங்கள்ல வாசப்படியில மாவிலை தோரணம் கட்டணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிலவு காலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வழிபடணும். இதெல்லாம் எதிர்மறை சக்திகள் மாறி நம்ம வீட்டுக்குள்ள நேர்மறை சக்திகள் உலாவறதுக்கு வழிவகை செய்யும். நமது காலடி மண் எடுத்து சுத்தி போடுறோம், அதுவும் டிஸ்ட்ரி கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை. மிளகாய், உப்பு இதெல்லாம் சுத்தி நெருப்புல போடுவோம். அதுல இருந்து வர நெடிய பொறுத்து நம் டிஸ்டிகள் எல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஐதீகம். எலுமிச்சை பழம் திருஷ்டி கழிப்போம். வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் சுத்திட்டு தனக்குத்தானே சுத்திட்டு வீட்டுக்கு வெளியே வந்து சுத்தி போடுவோம். நான்கு புறமும் அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம தூக்கி எறிகிறோம். அத வீட்டுக்கு வெளியே எரிய முடியல எங்களால, சுத்தியும் நிறைய பிளாட் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வீட்டுக்கு வெளியே பொது வெளி ஒன்று இருக்கும், அங்க ஓரமா போட்டுடுங்க. கண்டிப்பா டிஸ்ட்ரி கழிச்சிட்டு நம்ம உள்ள வரப்ப வெளியவே ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சு கை கால் முகம் கழுவிட்டு உள்ள வரணும். அப்பதான் அந்த டிஸ்டி வாசலோட போனதா ஐதீகம். வீட்டுக்கு வெளியே கற்றாழை வைப்பது டிஸ்டியை போக்கும். பூசணிக்காயில் டிஸ்டி பொம்மை வைப்போம், அதுவும் டிஸ்டியை போக்குறதுக்கான வழி. எலுமிச்சை பழத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நிலப்படியில வைப்போம். வீட்டுக்கு வருவோருடைய பார்வை அந்த மஞ்சள் குங்குமத்திலே பதிஞ்சிரும். வீட்டுக்குள்ள அவங்க வரப்ப நல்ல எண்ணங்களோட வருவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உன்னை நேரா பாக்குற மாதிரி ஒரு கண்ணாடி வைக்கணும், அது கண்டிஷ்டியில இருந்து நம்மளை காக்கும். துளசி மாடம் இருந்துச்சுன்னா அதை வழிபடுங்க, அது நம்மளுக்கு என்னைக்குமே நேர்மறை சக்திகளை நம்ம இல்லத்துல உலாவ செய்யும். பெரியோர்கள்லாம் பார்த்திருப்பீங்க, படிகாரத்தை கட்டி வீட்டுல தொங்க விட்டுருப்பாங்க. அந்த படிகாரம் மெதுவா காற்றுல கரையும். அதே மாதிரி நமது துன்பங்களும் மெதுவா கரைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இன்னும் சிலர் கல் உப்பு அதை எடுத்து டிஸ்ட்ரி சுத்தி தண்ணீர்ல போடுவாங்க. அந்த உப்பு கரையிற மாதிரி நம்ம கஷ்டங்களும் அதோட கரைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நுழைவாயில்ல கண்டிஷ்டி விநாயகர் படத்தை வைக்கலாம். அது எப்படி வைக்கணும்னா வாசப்படியில் வடக்கு பார்த்து வைக்கணும். திருஷ்டி பொம்மை படம் வைக்கலாம். வீட்டு நுழைவாயிலில் நந்தி வீதியை பார்த்த மாதிரி படம் வைக்கலாம். இதெல்லாம் நமது தடைகள் அகன்று தனவரவு கூடுறதுக்கும் திருஷ்டி கழியறதுக்கும் வழிவகை செய்யும். திருஷ்டி பொம்மை, பூசணிக்காய் பொம்மை கட்டுறது இது எல்லாமே வெளியிலிருந்து வருவோர் பார்வை முதலில் அதன் மீது படும். அதனால வீட்டுல இருக்க நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கறதுனாலதான். அதனால அதையும் செய்யுங்க. நாம புதுசா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட முக்காவாசி வேலை முடிஞ்ச உடனேயே வீடு கிரகப்பிரவேசம் செஞ்சு பால் காய்ச்சிடுறோம். ஏன்னா கிரகப்பிரவேசத்துக்கு வருபவர்களின் எண்ணம் ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு விதத்துல இருக்கும். எனவே நம்மை நாம் காத்துக்கொள்ள ஹோமங்கள்லாம் செய்யறோம். இது நேர்மறை சக்திய நம்ம வீட்டுல நிலைத்திருக்க செய்யுது. வீட்டுல நான்கு மூலைகளிலும் கல் உப்பு வைக்கிறது வீட்டுல எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் உலாவ வழிவகை செய்யுது. ஹோமங்கள் இப்ப அதிக அளவுல நம்ம நடத்துறது இல்ல. பொது வெளியில் கோயில் அந்த மாதிரி இடத்துல ஹோமங்கள் நடக்கும்போது கலந்துக்கணும். கலந்துகிட்டு அங்க நம்மளுக்கு கருப்பு பொட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அதை கண்டிப்பா அனைவரும் வச்சுக்கோங்க. அது திருஷ்டியிலிருந்து நம்மை காக்குது. அதனால நமக்கு வாழ்வில் மேன்மை கிடைக்குது. சரி, நம்மளால அடுத்தவங்களுக்கு திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நல்ல எண்ணம் இருக்கிறவங்களா நீங்க அப்படின்னா அதற்குண்டான வழியும் சொல்றோம். எண்ணம் நல்லதானா எல்லாமே நல்லதாகும். எனவே நாம நல்ல எண்ணத்தோட மற்றவர்களை பார்த்தால் நம்ம பார்வையால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அந்த பெருந்தன்மை இல்லாதவர்கள் பார்வையே திருஷ்டியா மாறுது. நாம பெருந்தன்மையோட நடந்துக்குவோம், நம்மால அடுத்தவருக்கு எந்த பாதிப்பும் வராது. அடுத்த ஆன்மீக பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அன்புடன் அன்பரசி. நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.